இன்றைக்கி முகூர்த்த நாள், வெளியில் கல்யாணத்துக்கு கிளம்பிட்டேன். வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியான பானங்களை சாப்பிடுங்க, பழங்கள் நிறையா சாப்பிடுங்க, ஃபாஸ்ட் ஃபுட் நிறையா சாப்பிடாதீங்க, இயற்கை உணவுகள் சாப்பிடுங்க. ரெண்டாவது வந்து அரிசி உணவை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஃபைபர் கண்டென்ட், கோதுமை, திணை இது மாதிரி உணவுகளை நிறையா எடுத்துக்கோங்க. உடம்பை ஆரோக்கியமாக வச்சுருங்க. ஏன்னா இப்போ வந்து காலமே பொதுமக்கள்லாம் நோய் ரொம்ப தாக்குது. நான் இப்போ சமீபத்தில் ஒரு பார்த்த காட்சி, முன்னையெல்லாம் எல்லா இடத்துலையும் உணவு கூடங்கள் நிறையா இருக்குது, இப்போல்லாம் மருத்துவமனைகள் நிறையா இருக்கிறத நான் பார்க்குறேன். இது ரொம்ப வருத்தத்துக்குரியமான ஒரு செயலாக இருக்குது. என்ன எல்லோரும் வந்து பொதுநலம் இல்லாத வாழ்க்கையில் இருக்கோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை உய உடலையும் உங்களை மனசை மனசையும் திடகாத்திரமாக வச்சுக்கிறங்க. முக்கியமான காரணம், நம்ம எல்லாமே பணத்தை தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். பணம் நம்ம வாழ்க்கைக்கு தேவை தான். இருந்தாலும் மனிதாபிமானம், தர்மம் இதெல்லாம் நமக்கு தேவை. தர்மம் தலைகாக்கும், தானாக நம்ம வம்சத்தையே காக்கும். அதனால் முடிஞ்ச அளவு எல்லோரும் தர்மதானம் பண்ணுங்கள். உங்களுக்கு கீழே யார் இருக்காங்களோ அவங்க என்ன முடியலையோ அந்த உதவிகளை செய்யுங்க. நம்ம எதிர்பார்க்காம எந்த உதவியும் செஞ்சால் தான் ஆண்டவன் நமக்கு நல்வாழ்க்கையை காமிப்பார், நோய் நொடி இல்லாமல் உறுதியாக வச்சுக்கிடுவார். ஓகே, பட்டாப்பு.